ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் மூன்று, போதனை எண் இருநூற்றி எண்பத்தி எட்டு, போதனை நாள் பதினெட்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது புதன்கிழமை. எந்த குற்றத்திலோ அவமானத்திலோ ஆபத்திலோ பகுமானத்திலோ சிக்கினாலும் சற்றும் கலங்காமல் படு ஓ அகங்காரி, ஏற்றுக்கொள், விதியை நோகாதே என்று. எதுவும் அகங்காரிக்கு சொந்தமானது. அகங்காரியின் ஜூரிஸ்டிக்ஷனில் உள்ளவைகளை நான் தனி சாட்சியே என்று திடப்பட்டு வருவோம். என்ன மாற்றங்கள் வந்தாலும் வந்து போகட்டுமே. மீறினது இந்த உடம்பு போவது, அது அனிவாரியம். நிற்க நிற்கச் சொன்னால் நிற்குமா? இல்லவே இல்லை. நான் சாட்சி என்பதில் சந்தேகமும் இல்லை. மறுபடி கவலைக்கு இடமெங்கே? இது வாசா ஞானம் உதவாது என்ற பலகீனத்திற்கு சாட்சி நான் என்பது திடப்பட்டே ஆக வேண்டும். வேறு வழி இல்லை. யாராலும் அந்நிலையை தர இயலாது. தானாகவே விசாரம் செய்து திடப்பட்டாக வேண்டும். மறுபடியும் பலகீனம் வரும் போல தெரிகிறதே என்றால் மறுபடியும் விசாரமும் சாதகர்கள் கூட்டுறவும் மூலம் திடப்படுவோம். சாந்தி சாந்தி.